கைஸ், டிசம்பர் 9ஆம் தேதி நம்ம ஊர் பாண்டிச்சேரிக்கு தளபதி TVK Vijay அண்ணன் வராரு. ஸோ போய் பார்த்துடலாமா? பாஸ் வாங்க போயிடுவோம். காலையிலே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டேரெக்டாக தளபதி சாரை நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் போய் பார்க்க தான் நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரியே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பரபரப்பாக இருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா நம்ம தளபதி சார் நம்ம ஊர் பாண்டிச்சேரிக்கு வராருன்னு சொல்லிட்டு. ஸோ நானுமே பார்த்தோன்னா நைட்டே தளபதி சார் பார்க்கறதுக்காக பாசெல்லாம் வாங்கிட்டு ரெடி ஆகி வந்திருந்தேன். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போகலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தோன்னா ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான் சொல்லிட்டாங்க. ஸோ என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா நிறைய பேர் அங்கே கேட்டுக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் அங்கே நின்று இருந்தாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேர் வரலாம்னு சொன்ன பாஸ்ல. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பாஸே இல்லாதவங்க என்ன பண்றது தெரியாம ஸோ எல்லாருமே பார்த்தோன்னா பாஸ் இல்லாம ஃப்ரீயாவே அலோட் பண்ணிட்டாங்க. கைஸ், இந்த ஒரு நாளுக்காக நம்ம ஊர் பாண்டிச்சேரி மக்கள் நிறைய பேர் காத்திருந்தாங்க. ஸோ தளபதி சாரை நேரில் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு. எல்லாருமே தளபதி ஸ்பீச்சுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வெயிட் பண்ண கேப்ல தளபதி கேரன் மேலே ஏறினாரு பாருங்க.
என் நெஞ்சில் புதுச்சேரி மக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
கைஸ், நம்ம பாண்டிச்சேரியில ரொம்பவுமே பிடிக்குமா நம்ம விஜய் அண்ணனுக்கு. என்ன ஒன்று, கொஞ்சம் டைம் எடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேசியிருக்கலாம். ஸோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நம்ம ஊர் பாண்டிச்சேரியில நடக்கல. ஸோ ரொம்பவுமே அமைதியா சூப்பரா நடந்தது. பாண்டிச்சேரி மக்களும் பார்த்தோன்னா அதே மாதிரி ஒத்துழைச்சாங்க. ஸோ காவல்துறையும் சூப்பரா நடத்துனாங்க. ஸோ நானுமே இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். உங்களுக்கு TVK Vijay அண்ணன் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம TVKன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கைஸ், நம்ம பாண்டிச்சேரி தளபதி விஜய் அண்ணன் வந்து சூப்பராக பேசியிருந்தாரு. ஸோ ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஸோ பாய். தளபதி அண்ணனோட பஸ் வருது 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 வருது. தளபதி அண்ணன் பஸ் வருது கைஸ்.